பழைய தீப விளக்கு இருந்தால் உங்களோட காசு மிச்சம், உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக முடியும். இனி கார்த்திகை தீப விளக்கை மூட்டை கட்டி பரன்லேயோ ஷெல்ஃப்லேயோ வைக்காதீங்க. இந்த மாதிரி பயன்படுத்துங்க, ரொம்ப useful ஆக இருக்கும். இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத உங்களுக்கு பயன் தரக்கூடிய நிறைய ஐடியாஸ் சொல்லியிருக்கேங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபம் முடிஞ்ச பிறகு இந்த விளக்கெல்லாம் நம்ம வாஷ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு பரன்லேயோ இல்லை ஷெல்ஃப்லேயோ எடுத்து வச்சுருவோம். இனி அது போல் செய்யாதீங்கங்க. இந்த பழைய விளக்குகளை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லைங்க, பழைய விளக்கை நம்ம அப்படியே அடுத்த வருஷம் யூஸ் பண்ணோன்னா புதுசாக செய்யக்கூடிய அந்த விளக்குகள்லாம் அதிக அளவு சேல் ஆகாது. அதனால பழைய விளக்க சாஸ்திரத்துக்கு ஒரு 3-4 போல் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற விளக்குகளை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல் ஐடியா, விளக்குல இருக்க திரியெல்லாம் இந்த மாதிரி ஒரு மண் அகல் விளக்கில் இல்லைனா ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த திரியை இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு காசு மிச்சம், உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. அது எப்படின்னா சொல்கிறேன். இந்த மாதிரி அந்த திரியோட ஒரு பிரியாணி இலை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இது கூட 3-4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கற்பூரத்தையும் இதில் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த 3 பொருட்களும் நல்ல நறுமணம் தரக்கூடிய பொருட்கள். நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட வாடை, கெட்ட வைபை சூப்பராக எடுத்துருங்க. இது நம்ம வீட்டை நல்லா நறுமணமாகவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோடய வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம அதில் விளக்கில் இருக்க திரி போட்டிருக்கோம். திரியில் எண்ணெயும் இருக்கும். அந்த திரியை இந்த மாதிரி நம்ம நெருப்பு பற்ற வைக்கும் போது அது நல்லா எரியுங்க. எரிய எரிய இதுலேருந்து நல்ல ஒரு நறுமணம் வீட்டுக்குள்ளே வரும். இது நம்ம வீட்டில் இருக்க கெட்ட எனர்ஜியை எடுத்துருங்க. நம்ம வீடு நல்லா ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த நம்ம போட்டிருக்க கிராம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாமே ஒரு இயற்கையான கொசு விரட்டியும் கூட. இந்த மாதிரி இந்த நெருப்பு ரொம்ப நேரம் எரியும். இது எரியும் போது வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். இதனால வீட்டுக்குள்ளே கொசுவும் வராது. கொசு இருந்தாலும் அங்கங்கே செத்து போயிடுங்க. இது சாயந்தர நேரத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே போட்டு விடுங்க. இது தீப நாட்களில் இருக்க திரி மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வெள்ளி செவ்வாயில் ஏற்றுற விளக்கு திரியெல்லாம் மாற்றும் போது அந்த திரியை கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி கொசு விரட்டுறதுக்கும் நம்ம வீட்டை எப்படி பாசிட்டிவ் வைபாக வைக்கிறதுக்கும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வருஷா வருஷம் செய்கிற லேடிஸ்க்கு இந்த ஐடியா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் புதுசாக இருக்கீங்க, பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது இந்த விளக்கை கையே வைக்காமல் க்ளீன் பண்ணலாம். விளக்கில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பும் போகும். அதே போல் நம்ம விளக்கில் வச்சுருக்க மஞ்சள் குங்குமம் கூட ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற விளக்கை நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. விளக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட், அப்படி இல்லைன்னா பாத்திரம் தேய்க்கிற சோப்பு எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஆப்பசோடா, ஒரு பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு இதெல்லாம் பிழிஞ்சிட்டு இதை சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். நல்லா இந்த தண்ணி சூடு ஏறி வரும்போது இது நல்லா கொதிக்குங்க. இது கொதிக்க கொதிக்க விளக்கோட உள்பகுதியில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசு, விளக்கு குடிச்சி இருக்கிற அந்த எண்ணெய், விளக்கில் நம்ம வச்ச மஞ்சள் குங்கும பொட்டு எல்லாமே அழகாக க்ளீன் ஆகிடுங்க. நம்ம கை வைக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் கொதிக்க விட்டால் போதும். நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் ஒரு விளக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அதில் வச்சுருந்த மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக அந்த தண்ணியிலேயே போயிடுச்சு. தண்ணி சூடாக இருக்கும்போது விளக்குகளை அந்த தண்ணியிலேருந்து தனியாக எடுத்துடணும். அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணியில் இருக்கிற அந்த விளக்கோட எண்ணெயெல்லாம் மறுபடி இந்த விளக்கு உறிஞ்சிக்கோங்க. அதனால தண்ணி சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் தனியாக எடுத்துருங்க. எடுத்த பிறகு ஒரு 2-3 முறை நல்லா நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தால் போதுங்க. எந்த விதத்துலேயும் நீங்கள் ரொம்ப எஃபோர்ட் போட்டு இதை க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இருக்காது. இந்த மாதிரி க்ளீன் பண்ண விளக்குகளை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போடுற டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா அடுத்த வருஷம் எடுக்கும்போது லேசாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவு இது சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்படி நம்ம க்ளீன் பண்ண எல்லா விளக்கையும் மூட்டை கட்டி பரனில் போடாமல் கொஞ்சம் விளக்கை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி டெய்லி லைஃப்க்கு யூஸ் பண்ணுங்கள். அது என்னென்ன வேலைன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. செடிக்கே தண்ணி ஊற்றும் போது இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா ஒரு சைடு அந்த தண்ணி பட்டு அந்த இடத்துல குழி மாதிரி ஆகுங்க. இதனால அந்த செடியோட வேரெல்லாம் வெளியில் வந்து சீக்கிரம் செடி பட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த மண்ணெல்லாம் ஒரு சைடாக போய்க்கிட்டே இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி செடி வச்சிருக்கிற தொட்டியில் ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் படுற மாதிரி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மண்ணில் குழி மாதிரி ஆகாது. நமக்கும் மண் அந்த இடத்துல கம்மியாகாது, செடியில் இருக்க அந்த வேரும் வெளியில் வராது. இந்த மாதிரி நீங்கள் அகல் விளக்கை உங்கள் வீட்டு செடிகளுக்கு பயன்படுத்துங்க. அடுத்த ஐடியா, ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்க. இதுக்கு நீங்கள் மண் அகல் விளக்கு தான் பயன்படுத்தணும். இந்த அகல் விளக்கை நெருப்பில் நல்லா சூடு பண்ணுங்க. நல்லா சூடு பண்ணும்போது அந்த விளக்கு குடிச்சிருக்கிற எண்ணெய் எல்லாமே அழகாக அந்த விளக்குக்குள்ளே வெளியில் வரும். இந்த எண்ணெயை இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ இது போல் கொட்டிடுங்க. இந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வந்த பிறகு விளக்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயன்படுத்துகிற விளக்கை நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, இந்த விளக்கை நம்ம பயன்படுத்தி சூப்பரான ஒரு தந்தூரி டீ தான் பண்ண போகிறோம். இந்த விளக்கை நீங்கள் எப்போ டீ போடுறீங்களோ அப்போ இந்த மாதிரி நெருப்பில் இந்த அகல் விளக்கை சூடு பண்ணுங்க. அகல் விளக்கை நல்லா சூடு ஏறுது. பக்கத்தில் டீ போட்டுட்ருக்கேன். இந்த சூடான விளக்கை இந்த சூடான டீயில் போடும்போது நல்லா இந்த டீயில் கொதிக்க ஆரம்பிக்குங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அந்த அகல் விளக்கோடு சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த மண் விளக்கோட வாசத்தில் நல்ல பெஸ்ட்டான ஒரு தந்தூரி டீ ரெடி ஆயிடுச்சு. அகல் விளக்கை இந்த மாதிரி டீ போடும்போது கூட நம்ம யூஸ் பண்ண முடியும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எல்லார் வீடுகள்லையும் cooker போன்ற ஒரு சில பாத்திரங்களை டெய்லி பயன்படுத்துவோங்க.
அதுவும் cooker ஐ நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது, நம்ம வீட்டில் கேஸ்லலாம் வைக்கும்போது சில நேரம் கேஸோட அந்த நெருப்புக்கு இந்த மாதிரி கறி பிடிச்சா போல் cooker ஆகுங்க. இதை நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்படி நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணலன்னா இந்த மாதிரி விடாப்பிடியாக இருந்துடுங்க. அப்படி விடாப்பிடியாக கறி பிடிச்ச எந்த வகை பாத்திரமாக இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அகல் விளக்கை இது போல் யூஸ் பண்ணுங்கள். அகல் விளக்கை அந்த பாத்திரத்தோட அடிப்பகுதியில் நல்லா தேய்ச்சி கொடுங்க. லேசாக தண்ணி தெளிச்சுட்டு தேய்ங்க. நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு தேய்க்க தேய்க்க கறி பிடிச்ச தடம் ஈஸியாக க்ளீன் ஆகும். நம்ம இதில் ஸ்க்ரப்பு, சோப்பு, லிக்விட் எதுவும் போடலை. cooker மட்டும் இல்லைங்க, அடி பிடிச்ச கறி பிடிச்ச எந்த வகை பாத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி மண் அகல் விளக்கு வச்சு தேய்ச்சிங்கன்னா அந்த கரை போகும். இப்போ பாருங்கள், பழைய cooker புதுசாக பல பலன்னு ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 3 அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த 3 அகல் விளக்கையும் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணும்போது இது உங்களோட டெய்லி லைஃப்க்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல எடுத்திருக்கிற அகல் விளக்கில் பாத்திரம் தேய்க்கிற சோப்பை இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கிறேன். நல்லா ஈரமான சோப்பை இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்ச பிறகு இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு துணி துவைக்கிற டிட்டர்ஜென்ட் பவுடர் சேர்த்துருக்கேன். எந்த பிராண்டுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம வீட்டு செடியில் இருக்கிற மண் எடுத்துக்கோங்க. அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்னொரு அகல் விளக்கில் இந்த மண் கலவையை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இது அந்த அகல் விளக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டீ பொடி சேர்த்துக்கோங்க. இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு துணி துவைக்கிற டிட்டர்ஜென்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிற விளக்கில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த 3 விளக்கையும் நல்லா வெயிலில் வச்சுருங்கங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா ட்ரை ஆகி கிடைக்கும். இது நீங்கள் ஒரு முறை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. இது உங்களோட கை வலிக்க செய்கிற வேலையை ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. நல்லா வெயிலில் வச்சு எடுத்த பிறகு சூப்பராக செட் ஆகிடுச்சு. விளக்கை கவிழ்த்தினாலும் அதில் இருக்கிற பொருள் எதுவும் கீழே விழுகாது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் இருக்க இரும்பு தோசைக்கல், இரும்பு கடாயிலலாம் ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்குங்க. சில நேரம் அதோட நடுப்பகுதியில் ஒரு மாதிரி அடி பிடிக்கிற கறி மாதிரி ஆகுங்க. அந்த மாதிரி ஒட்டிலாம் பிடிக்குதுன்னா அதை நம்ம க்ளீன் பண்ணணும். அப்படி அந்த கடாயோ அந்த தோசைக்கல்லையோ க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க. விளக்கில் நம்ம போட்டிருக்க டிட்டர்ஜென்ட், சோப் லிக்விட், மண் இதெல்லாம் சேர்ந்து அந்த விளக்கும் சேர்ந்து இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக தேய்க்கிற இடத்த ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுங்க. இது நம்ம லேசாக தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்கிற அந்த ஸ்ட்ராங்கான எண்ணெய் பிசு பிசுப்பு, கறி பிடிச்ச தடம் எல்லாமே போய் நம்மளோட இரும்பு பொருட்கள் பளபளன்னு இருக்கும். இதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு மண் அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேரட் சீவிர துருவல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அகல் விளக்கை நல்லா இந்த போல் தேய்ச்சி கொடுங்க. இதை தேய்க்க தேய்க்கவே பின் சைடில் அந்த அகல் விளக்கிலேருந்து மண் துகள்கள் விழுக ஆரம்பிக்குங்க.
இந்த மாதிரி விழுகிற மண் துகள்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மண் துகள்களை ரொம்ப ரொம்ப useful ஆன ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்த போகிறோம். பொதுவாக ஒரு சில பேருக்கு ஒரு சில கெமிக்கல் எல்லாம் தொட்டோன்னா கைகளில் அலர்ஜி, புண்ணு, எரிச்சல், அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருங்க. இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் கைகளில் அலர்ஜி, அரிப்பு, எரிச்சல் வராது. இது எதுக்காகனா நம்ம வீட்டில் இருக்க பூஜை பொருட்கள், பித்தளை, காப்பர் பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மண் அகல் விளக்குகளை பயன்படுத்தலாம். நீங்கள் பயன்படுத்துகிற மண் அகல் விளக்கு உடஞ்சி இருந்தாலோ விரிசல் இருந்தாலோ அதை கூட இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதை நல்லா இடித்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை பொருட்கள், பூஜை பொருட்கள், பூஜை விளக்கு, காப்பர் பொருட்கள் எதாக இருந்தாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த பொடியில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, அப்படி இல்லைன்னா புளிச்சக்கை, கொஞ்சமாக உப்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா நொடியில் பொருட்கள் க்ளீனாக மாறுங்க. இப்போ நம்ம ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, இந்த உப்பு மூழ்கிற அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த அகல் விளக்கை நெருப்பில் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணணும். நல்லா இந்த எண்ணெய் சூடு ஏறி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு விளக்கை இது போல் எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் சூடாக இருக்கும் போதே இதில் ஒரு கற்பூரம் சேர்த்துக்கோங்க. சூப்பரான ஒரு வலி நிவாரணி தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். பொதுவாக நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு இல்லைன்னா நமக்கோ கை கால் வலி, கை கால் குடைச்சல்லாம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் கொடுத்தீங்கன்னா அந்த வலி இருந்த தடமே தெரியாது, மறைஞ்சு போகுங்க. இந்த எண்ணெய் நல்லா வெதுவெதுன்னு சூடில் தான் அப்ளை பண்ணணும். அந்த வெதுவெது சூட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் நம்ம மண் அகல் விளக்கை யூஸ் பண்ணுறோம். அகல் விளக்கில் செய்யும்போது இந்த எண்ணெய் நல்லா ரொம்ப நேரத்துக்கு சூடாக இருக்கும். இந்த மாதிரி அகல் விளக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் பருப்பு வேக வைக்கிறதுக்கு, மட்டன் வேக வைக்கிறதுக்கு cooker யூஸ் பண்ணுவோம். அப்படி செய்யும்போது சில நேரம் பருப்பு வேகிறதுக்கோ இல்லை மட்டன் வேகிறதுக்கோ ரொம்ப டைம் ஆகும். சில நேரம் சரியாக வேகாது. அப்படிப்பட்ட டைமில் உங்ககிட்ட இருக்கிற மண் அகல் விளக்கை இந்த மாதிரி போட்டுருங்க. நீங்கள் சாப்பாட்டு பொருளில் விளக்கு போட போகிறீங்கன்னா விளக்கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நெருப்பில் நல்லா வாட்டிட்டு பயன்படுத்துங்க. இது போல் செய்யும்போது cooker இல் இருக்கிற பருப்போ மட்டனோ சட்டுன்னு வெந்து வரும். அதே போல் cooker லேருந்து விசில் வரும்போது தண்ணிலாம் வெளியில் வராதுங்க. இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெஜிடபிள் சாப்பர் வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம வாங்குகிற பொருளெல்லாம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பிறகு அதோட ஷார்ப்னஸ் குறைஞ்சி போயிடுங்க. குறிப்பாக இதோட பிளேடெல்லாம் சீக்கிரமாகவே ஷார்ப்னஸ் கம்மியாயிடும். இதை ஷார்ப் பண்ணுறதும் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அகல் விளக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கையில் பிடிச்சிட்டு நீங்கள் ஷார்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக ஷார்பன் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இது நம்ம கை அதில் டச் ஆகாதவாறு அழகாக நமக்கு ஷார்ப் பண்ணி தரும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பர் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா ஒரு லைக் கொடுங்க. useful ஆக இருக்குதுன்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.